வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. இதுவரை என்னுடன் ஆன்லைனில் ஜாதகம் பார்த்து பலன் பெற்ற எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடன் ஆன்லைனில் ஜாதகம் பார்க்க என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்கு, அலுவலக முகவரி இருக்கு. நேரடியாகவும் தொடர்பு கொள்ளலாம், ஆன்லைனிலும் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நாம பார்க்க போற பதிவு, செவ்வாய் சூரியன் மாந்தி எந்த கட்டத்தில் இருந்தாலும் என்ன பலன் இருக்கும். செவ்வாய் சூரியன் மாந்தி. இந்த செவ்வாய் சூரியன் மாந்தினாவே நம்ம ஒரு இடத்துல நிக்க மாட்டோங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. ஒரு இடத்தில் நிற்க மாட்டோம், தாவிக்கொண்டே இருப்போம். எப்படி ஒவ்வொரு தொழிலை தாவிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு. அப்போ இந்த செவ்வாய் சூரியன் அமைப்புல பாத்தீங்கன்னா, செவ்வாய் சூரியன் மாந்தியுடைய அமைப்புல பாத்தீங்கன்னா, பொதுவாகவே தந்தையுடன் இருக்கக்கூடிய அமைப்பு குறைவு. தந்தையுடன் சேர்ந்து இருக்க முடியாது. அதே மாதிரி உறவுகளை நம்ம திருப்திப்படுத்த முடியாது. உறவுகளை கடந்து தான் போயிருக்கணும். அதே போல திருமணம் தாமதமாக நடக்கும். திருமணம் தாமதமாக நடக்கும். அதே போல நம்முடைய முயற்சிகளில் அடிக்கடி துண்டிப்பு வரும். முயற்சியில் துண்டிப்பு வரும். திருமணம் ஆன பிறகுதான் நமக்கு ஒரு நிலையான அமைப்பை பெற முடியும். இந்த சூரியன் செவ்வாய் மாந்தியுடைய சேர்க்கைக்கு திருமணம் ஆன பிறகு ஒரு நிலையான அமைப்பு வரும். அப்போ இந்த சூரியன் செவ்வாய் மாந்தியுடைய இணைவுக்கு நமக்கு அலைந்து கொண்டே இருக்கும் தொழிலை செய்வது போல் என்றார். ஒரு நிலையான ஒரு நல்ல நேம் உள்ள கம்பெனியில, நல்ல பேருள்ள கம்பெனிக்காக நம்ம மார்க்கெட்டிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு இடத்தில் இருந்து நம்ம வேலை செய்யற மாதிரி இருக்காது. அதே இந்த சூரியன் செவ்வாய் மாந்தியுடைய இணைவுல ஏதாவது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பணம் கொடுத்து ஏமாற வேண்டியது இருக்கும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது பேப்பர் சரி பண்ணணும்னு இல்லை ஏதாவது வேலை வாய்ப்புக்காக கவர்மெண்ட் கிட்ட பணம் கட்டியிருந்தோம்னா அந்த இழப்பு வரும். அந்த வேலை வாய்ப்பு கிடைக்காது. அந்த இழப்பு கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா சூரியன் செவ்வாய் கூட மாந்தி இருப்பதினால். அதே போல அவங்களுக்கு இந்த சூரியன் செவ்வாய் மாந்தி காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா மருந்து கம்பெனிகள், கெமிக்கல் கம்பெனிகள், மருந்து கெமிக்கல் அந்த மாதிரி கம்பெனிகளுக்கு ரெஃபரன்சிட்டிவாக போகிறது. அதே போல் அதுலேயே மார்க்கெட்டிங்கில் நம்ம சேல்ஸ்மேனாக போகிறது. அதே போல் நகை சம்பந்தப்பட்ட தொழிலில் வேலை பார்ப்பது, இல்லைன்னா அந்த நகை சம்பந்தப்பட்ட வேலை பார்ப்பவர்களுடைய தொடர்பு கொள்ளுதல், தங்க வேலை செய்பவர்களின் தொடர்பு கொள்ளுதல், அந்த நகை கடையில் இருக்கிறது வேலை பார்ப்பது, இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாமே வந்து இந்த செவ்வாய் சூரியன் மாந்தி அமைப்புக்கு வரும். அதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கிறது, கவர்மெண்ட் வேலை இல்லாமல் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து அதில் பணம் சரி வராமல் காசோலை பரிமாற்றம் சரியில்லாமல் இருக்குதுன்னா அங்கே செவ்வாய் சூரியன் மாந்தி இணைவு இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து இந்த செவ்வாய் சூரியன் மாந்திக்கு நமக்கு வரும். அதே இந்த செவ்வாய் சூரியன் மாந்திக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம்ங்கிறது வந்து நமக்கு ஒரு சரியான வயதுல நடக்கும். ஒரு 30 வயது 32 வயதுக்குள்ள திருமணம் நடக்கும். அந்த திருமணம் நடந்து 3-4 வருடங்களுக்குள் ஒரு குழந்தை அமைப்பு இருக்கும். அதுக்கப்புறம் இரண்டாவது குழந்தை அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருடங்களை கடந்துடணும். 7-8 வருடங்களுக்கு கலந்த பின்பு ஆண் பெண் அமைப்புல குழந்தைகள் வரும். ஒரு ஆண் ஒரு பெண், 2 ஆண் ஒரு பெண், ஒரு ஆண் 2 பெண், அந்த மாதிரி அமைப்புல இருக்கக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் சூரியன் மாந்தி இணைவுக்கு இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு சொந்த இடமா இருந்தாலும் வாடகைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கும். அந்த சொந்த இடத்தையும் வீட்டையும் விட்டுட்டு வாடகைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு, தொழில் விஷயமாக தொழிலுக்கு பக்கத்தால போயிருக்கணும், படிப்புக்கு பக்கத்தால போயிருக்கணும்னு இந்த படிக்கும் விஷயம் தொழில் விஷயம் அப்படின்னு நம்ம மனசுல கருத்து எடுத்துக்கிட்டு நம்ம இருக்கிற வீட்டை வாடகைக்கு விட்டு நம்ம போய் வாடகைக்கு இருப்போம். இடம் வீடு இல்லாமல் வாடகைக்கு இருப்பவர்கள் இருப்பார்கள். வீடுங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிலையான ஒரு அமைப்பு வந்து ரொம்ப தேடல்ல தான் கிடைக்கும் இந்த செவ்வாய் சூரியன் மாந்தி. அப்போ அதுக்கு உண்டான விஷயம் எல்லாமே நம்ம வந்து நம்ம சுய ஜாதக பிரகாரம் பார்த்து அதுக்கு தகுந்த என்ன பாதிப்புல இருக்கு அப்படிங்கிறத, அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பார்த்து செஞ்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். அப்போ அந்த செவ்வாய் சூரியன் மாந்தி இணைவுக்கு நான் சொன்ன விஷயங்கள் சரியாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.